மேனேஜர்கிட்ட வந்து இந்த மாதிரி லீவ் வேணும், பஸ் பையனுக்கு உடம்பு சரியில்லை, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நீங்கள் மென்ஸ்ட்ரன்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அவங்க லீவ் கொடுப்போம். ஏன்னா வந்து அவங்க அவங்க ஃபேமிலி அவங்க தான் லீட் பண்ணி கொண்டு போகணும். அது நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா வந்து அவங்க கேட்டால் மட்டும் லீவ் கொடுக்குறாங்க, நான் கேட்டால் கொடுக்குறது இல்லை.
ஒரு பெண்ணை பற்றி தான் அந்த கேரக்டர் அசாசினேஷன் நடக்கே தவிர ஒரு ஆணை பற்றி அங்கே கேரக்டர் அசாசினேஷன் நடக்க மாட்டேங்குது. இதை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க.
புரியுது, தப்பு தான், ஒத்துக்கிறேன்.
அந்த அது அந்த சிந்தனை தான் மாறணும். ஒரு பெண் உள்ளே போனதுக்கப்புறம் நமக்கு மட்டும் ஏன் அப்படி தோணுது? ஆணை பற்றி பேசும்போது அந்த கமெண்ட் வரலையே.
நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அதே மாதிரி அவங்களையுமே வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பார்க்காம கதவை மூடிட்டு என்ன வேணால் திட்ட சொல்லுங்க.
ஆணை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக கதவை திறந்து வச்சுட்டு அத்தனை பேரும் நீங்கள் ஆன் பண்ணி எல்லாருமே கேட்கட்டுங்கிறது ஒன்று பண்ணுறோம்ல, அது தப்பு.
அந்த கேபின்ல குனிஞ்சு வருவோம் சார், குனிஞ்சு வருவோம். எல்லாம் பார்த்துருப்பான், பொம்பளை பிள்ளைங்களும் பார்த்துருக்கோம். ஒரு ஆம்பளையா அப்போ எப்படி சார் இருக்கும்?
மேனேஜர் நிறைய நேரம் பொம்பளை பிள்ளைங்க முன்னாடி அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நிறைய மேனேஜர்ஸ் கதவை திறந்து வச்சுட்டு நீங்கள் திட்டி சத்தம் போடும்போது அந்த ஹியூமிலியேஷனை ஏற்படுத்துறீங்க. அதுதான் இந்த மாதிரி ஆட்களை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதுக்கான ஒரு எண்ணத்தை விதைக்குது.